அப்போ இதை எப்படி தெளிய வைத்து தண்ணீராக மாற்றினோம். திராவகத்தை திராவகத்தை தண்ணீராக மாற்றினோம். இந்த தண்ணீரை மூன்று நாள் நான்கு நாள் வைத்தால் கருப்பாக மாறிவிடும். கரு அறை, கருவறை அப்படின்னு சொல்லக்கூடிய இருட்டாக மாறிவிடும். இந்த இருட்டுக்கு அம்மாவாசி என்று பெயர். அம்மா வாசி, வாசி என்றால் காற்று. அதை எதிலிருந்து பெற்றோமோ தாய், வாலாம்பிகை தாய்ம்பாங்க. அந்த தாய் இடமிருந்து பெறப்பட்டதால் இதுக்கு அம்மா வாசி. இருண்ட பின்பு, கருப்பான பின்பு. இதை வந்து பட்டினத்தார் என்ன சொல்றாருன்னா, அந்த கருப்பு நிறத்தை பார்த்துவிட்டு கண்ணங்கரியவன் கண்மூன்று உடையவன் அண்டத்தை போல அழகியவன் தொண்டர் உளமுருக கடல் அருகே ஓங்கி நிற்கும் கரும்பு அப்படின்னு சொல்லுவார். அப்போ கண்டங்கரியவன்னா கழுத்து மட்டுமே கரியவன் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். காற்று கருப்பானவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ கருப்பு நிறம் வந்தால் காற்று கட்டி கொண்டது அப்படின்னு பொருள். காற்று கட்டி கொண்டால் கருப்பாகத்தான் இருக்கும். சரி, இந்த கருப்பிலே என்ன இருக்கிறது? நீர், நெருப்பு, காற்று, காரம், சாரம், ப்ளஸ் அதோடு சேர்ந்த உடல், ஆவி, ஆக மூணு இருக்கிறது. அப்போ முக்கண்ணன், கண்ணங்கரியவன், கண்மூன்று உடையவன்னா கரிய நிற காற்றுக்குள்ள நீரும் நெருப்பும் இருக்கிறது. காற்று மூணாவது சேர்ந்த காற்று, காற்றின் மேலே நீரும் நெருப்பும் சவாரி செய்கிறது. முப்பொருளாச்சா? அப்போ மூன்று பொருளும் சேர்ந்து கட்டி கொண்டால் கரிய நிறமாக வரும். அங்கு நான்கு பூதங்களாக அது இரண்டு உடல், நாதவிந்து உப்புக்கள் இரண்டு ப்ளஸ் அதோடு சேர்ந்த நாதவிந்து நீர். ஆக நான்கு பூதங்கள் சேர்ந்து கருப்பாக கட்டி கொண்டால் பஞ்சபூதம் முழுமையாக நமக்கு பலன் தரும் என்பதைத்தான் கண்ணங்கரியவன் கண்மூன்று உடையவன் என்று சொன்னாரே ஒழிய, தேங்காயை பிடிச்சிக்கிட்டு அந்த தேங்காயை நோண்டி அதுக்குள்ளே மூணு கண் இருக்குது, அதை நோண்டி அதை போட்டு அரைச்சி செக்கல் ஆட்டி எண்ணெய் எடுத்து தலைக்கு தேய்ச்சி உடம்பு தேய்ச்சி குளிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அது தேங்காயை கண்ணங்கரியவன் கண்மூன்று உடையவன் அவர் சொன்னதுனால தேங்காய் தொட்டியை கறக்கிறவனும் உண்டு. அதை பற்றியெல்லாம் நாங்கள் தப்பாக சொல்லலை. ஆனால் அது அப்படி அல்ல. காற்று பூதத்தை கட்டத் தெரிய வேண்டும். காற்று பூதத்தை கட்டினால் அதில் முப்பூதம் இருக்கும், அதுக்கு முக்கண்ணன் என்று பெயர். இப்படியாக தயாரிக்கப்பட்ட இந்த நான்கு பூதங்கள் சேர்ந்த அந்த கருவறை பொருளுக்கு அமாவாசி காற்று என்பது பெயர். சரியா? சரி, இப்போ உங்களுக்கு போதியமான அளவு விளக்கம் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இதை தெளி வைப்போம். அப்படிங்கிறதுக்கு என்ன செயல்முறையில் அது தெளிகிறது? முப்பு சுண்ணம் அல்லது இது முப்பு சுண்ணம், இது முப்பு பற்பம், இது சீன பற்பம்னு சொல்லியிருக்கிறோம். இதை அதிலே போட்டால் அது வாங்கும், வாங்கி தன்னிறத்தை மாற்றிக்கொள்ளும். போட்டாச்சு, போட்ட அளவு போதும். போட்டதை இப்போ மூடி வைப்போம்.
மூடி வைத்தால் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரெல்லாம் பச்சை போய் மஞ்சள் போய் அதில் இருக்கும் அந்த பவள நிறம் போய் தண்ணீராக தெளிந்துவிடும். இப்படி தெளிய வைத்து உண்ண தெரியாமல் பச்சையை அப்படியே உண்டு வெப்பம் மீறி தலைக்கு ஏறி மாண்டவர் கோடாட கோடி என்று இதை தெளிவைத்து உண்ண தெரியாதவர்களுக்காக சித்த நூல்களில் சித்தர்கள் திட்டுகிறார்கள். தெளிஞ்சிக்கிட்டே வருதா இல்லை முன்ன மாதிரியே இருக்குதா? எடுத்தனாலும் காட்டல. சரி, பற்பம் போட்டால்தான் அந்த வேலை செய்யுமா? இல்லை, சுண்ணாம்பு போட்டாலும் வேலை செய்யும். சின்ன பீஸ் போடலாம். சின்ன பீஸை போட்டாலும் அவ்வளோதான். சரி, அது தெளியிட்டோம். ஆ, சிறிது நேரம் அப்படியே விடலாம்.